அடியார்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்ப பார்க்கக்கூடிய இந்த வீடியோ காணொளி நம்ம ராமேஸ்வரத்திலிருந்து தனுஷ்கோடி செல்லும் வழியில் 10 கிலோமீட்டர் தொலைவில் கோதண்டராமர் கோவிலுக்கு ஒரு 3 கிலோமீட்டர் முன்பாக இடதுபுறமாக 1 கிலோமீட்டர் ஃபாரஸ்டுக்குள் வர வேண்டும். இந்த இடத்திற்கு பெயர் ஜடா தீர்த்தம். இங்கு ராமர் ராவணனை வதம் செய்த பிறகு வந்து தனது ரத்தத்தை, அதாவது பாவங்கத்தையும் பாவதோஷம் சாபதோ விமோசனம் கிடைக்கப்பெற்ற இடம். இங்கு சிவபெருமான் அஞ்ஞான விமோசனேஸ்வரர் மற்றும் ஸ்ரீ கணபதீஸ்வரர் மற்றும் ஸ்ரீ சக்தி விநாயகர் இங்கு உள்ளார்கள். இந்த இடத்திற்கு அரசு எந்த வகையான உதவியும் செய்து கொடுக்கவில்லை. ஏற்கனவே ரிட்டையர் ஆன நமது பூசாரி ஒருவர், ராமேஸ்வரத்தில் பணி செய்து கொண்டிருந்த பூசாரி அவர்கள் இங்கு வந்து தனது இறுதி காலத்தில் இறைவனுக்காக சேவை செய்து கொண்டுள்ளார். இங்கு நிறைய அடியார்கள் இதுவரைக்கும் தெரியாத இடம் இது. இங்கு இதுவரைக்கும் வந்து வராமல் இருந்தால் தயவு கூர்ந்து வந்து ஒரு முறையாவது வந்து தரிசனம் செய்து கொள்ளுங்கள். இங்கு 2 தீர்த்தம் இருக்குது. பாவ விமோசன தீர்த்தம் மற்றும் சாப விமோசன தீர்த்தம். இந்த 2 தீர்த்தங்களுமே உங்களுக்கு அதுபோக குடிநீர் கிணறு ஒன்று உள்ளது. இங்கு இருக்கக்கூடிய இந்த நீரானது கோயம்புத்தூர் சிறுவாணி தண்ணீர் எவ்வளவு இனிமையாக இருக்குமோ அந்த அளவுக்கு கடலோரத்தில் இருக்கக்கூடிய இந்த கிணற்றிலிருந்து இந்த தீர்த்தங்கள் அவ்வளவு இனிமையான தீர்த்தமாக அமைந்துள்ளது. நீங்கள் பார்க்க பார்க்க அவ்வளவு அருமையான இடம். இந்த இடத்தில் வந்து இந்த தீர்த்தத்தில் நீராடி சென்றால் உங்களுடைய பாவங்களும் சாபங்களும் தீர்க்கப்படும் என்பது ஒரு நம்பிக்கை, ஐதீகம். தயவு கூர்ந்து இந்த இடத்தில் பார்த்தீர்கள் என்றால் 2015 குடமுழுக்கு செய்துள்ளார்கள். ஆனால் அதற்கு பின்பு இதுவரை இந்த கோவிலுக்கு எந்த வகையான வசதிகளும் செய்து கொடுக்கவில்லை. இவர் தன்னுடைய சுய விருப்பத்தின் காரணமாகவே இந்த கோவிலுக்கு வந்து பணி செய்து கொண்டுள்ளார். ஆகவே இங்கே வரக்கூடிய அடியார்கள் தயவு கூர்ந்து சாமிக்கு எண்ணெய் காப்பு சாத்துவதற்கு தயவு கூர்ந்து எண்ணெய் வாங்கி வரவும், அவசியம் வரும்பொழுது தங்களால் இயன்ற உதவிகளை சாமி பூஜைக்காக செய்து கொடுத்து செல்லவும். அவருக்கு கோவில் மூலமாக எந்த வகையான வருமானம் அரசிடமிருந்தோ வேறு யாரிடமிருந்தும் கிடைப்பதில்லை. அவர் தனது சொந்த செலவிலே இறைவனுக்காக தன்னால் இயன்றதை செய்து கொண்டுள்ளார்கள். மேலும் இந்த பூஜை செய்யக்கூடிய அடியாரிடம் எந்த வகையான வங்கி கணக்கோ அல்லது வந்து ஜிபே நம்பர் இது மாதிரி எதுவும் கிடையாது. அதே மாதிரி வாட்ஸ்அப் எண் கிடையாது. இவருடைய கைபேசி எண் தங்களுக்கு அனுப்புகிறோம். இத்துடன் தயவு கூர்ந்து தவறாமல் அனைவரும் இயன்றவரை ராமேஸ்வரம் வந்தால் இந்த கோவிலுக்கு வந்து செல்லுங்கள். ஒரு மிக